ஹலோ காய்ஸ், இன்றைக்கி blouse பற்றி தான் பார்க்க போகிறோம். தேர்ட்டி எயிட் இன்ச்சில் எப்படி கட் பண்ணலான்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். தேர்ட்டி எயிட் இன்ச்சில் வந்து நம்ம நாலில் பிரித்தோமா ஒன்பதரை இன்ச் வரும். ஒன்பதரை இன்ச்சில் அவங்களுக்கு நெக்கு வந்து அஞ்சே கால், அஞ்சே காலில் ரெண்டே கால் ரெண்டே கால் வந்து கழுத்து ஷோல்ட்ரு இருக்கணும். மூணு இன்ச்சு வந்து கழுத்து கட் பண்ணணும், அப்போ தான் ப்ராட் கிடைக்கும். அதே அஞ்சே கால் நம்ம ஷோல்ட்ரு எடுக்கணும்னா அஞ் அஞ்சரை ஆர்ம்ஸ் எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த கை சுற்றளவுலாம் கிடைக்கும். அஞ்சே காலுடைய உயரம் இது வந்து நம்ம அவங்களுடைய உயரம் வந்து பதிமூணு பதிமூணு நான் எழுதலை. அவங்களுடைய இடுப்பு உயரம் வந்து பதிமூணு. இடுப்பு சுற்றளவு வந்து நாலாக பிரித்தா எட்டரை வருது. நான் அளவு ஜாக்கெட்டு போட்டு தான் இது மார்க் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி பண்ணணுன்றத உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம அளவு ஜாக்கெட்டு வச்சு மார்க் பண்ணிட்டேன். இது பேக் பீஸு, பேக் பீஸு இது. இந்த இது வச்சு தான் ஆர்ம்ஸ் நான் கேவ் ஒரு கழுத்து வந்து நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, கேவ் ஒரு ஸ்கேலுன்னு, அந்த ஸ்கேலை வச்சு தான் நான் உங்களுக்கு கேர்வ் வரைஞ்சேன். பார்த்தீங்களா? வரைஞ்சா அழகாக ஷேப்பு வந்துடும். நம்ம கையிலேயே வரையலாம், வரைய தெரியாதுங்க இந்த ஸ்கேல் வச்சு கேர்வ் வரையலாம். இப்போ நான் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதே தான் ஃப்ரண்ட்டுக்கும் வரும். ஃப்ரண்ட்டுக்கு இதே பீஸை நம்ம போட்டு மார்க் பண்ணிக்கிட்டு பாருங்கள், ஒரு நிமிஷம். இதே பீஸை போட்டு நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த கழு வெறும் நம்ம ஆர்ம்ஸை மார்க் பண்ணிடணும், சைடு மார்க் பண்ணிடணும், இடுப்போட உயரத்தை மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம அடுத்தது நம்மளே அந்த ஜாக்கெட்டில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை நம்ம மார்க் பண்ணிடணும். அவங்களுடைய ஃப்ரண்ட் உயரம் வந்து பதிமூன்றரை பன்னெண்டரை, அதில் வந்து அவங்க பாயிண்ட் வந்து ஒன்பது வரும். மீதி வந்து ரெண்டே முக்கால் வந்து அவங்களுடைய பாயிண்ட் கே கப் சைஸு. அப்புறம் ஒன்றே கால், இந்த ரெண்டே முக்கால்னா அதே இந்த பக்கமும் ஒன்றே கால் ஒன்றே கால் அப்படின்ட்டு பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு பாயிண்ட்டை நம்ம டா மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்தும் ஒன்று ரெண்டே முக்கால் வரணும், இங் இங்கேருந்து பண்ணும் போதும் ரெண்டே முக்கால் வரணும். அப்போ ரெண்டுத்தையும் மார்க் கோட் போட்டுக்கிட்டு இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் அப்படியே வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கிட்டு இந்த சைடை அதே மாதிரி வரைஞ்சிக்கணும். குருத ஜாக்கெட்லாம் நமக்கு சைடு இது பாருங்கள், சைடு. இப்போ வந்து இது மார்போட சுற்றளவு ஒன்பதரை. இது ஃப்ரண்ட்டு வந்து கைப்பட்டி. நம்ம அந்த ஜாக்கெட்டில் எவ்வளோ அவங்களுக்கு இருக்குதோ அதை பார்த்து இந்த கழுத்தாண்டேருந்து இந்த கீழே அந்த ஜாயின் பண்ணுற இடம் வரைக்கும் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம மார்க் பண்ணிடணும். ஏன்னா இங்கே ஒரு டாட் பிடிப்போம் கால் இன்ச்சுக்கு, அதோடு நம்ம கொஞ்சம் கால் இன்ச்சுக்கும் ம தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சும் சேர்த்து ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இந்த உயரத்தை எடுத்துக்கணும். அப்புறம் ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ இதோட மெஷர்மெண்ட்டு பாருங்கள். இதோட மெஷர்மெண்ட்டு வந்து நமக்கு ரெண் ஒயர் வந்து பதிமூணு இன்ச்சு இல்லையா, இது வந்து பதிமூணு இன்ச்சு வரணும் இல்லையா. இது ம எவ்வளோ இருக்குன்ட்டு நம்ம அளந்துக்கிட்டோமா ஒரு மூணு இன்ச்சு வரும் இந்த பட்டி. அதே மாதிரி இந்த சைடும் மூணு இன்ச்சு பட்டி வரும். அதுதான் இந்த இந்த இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது இல்லையா, இது அளந்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த பாயிண்ட் வரைக்கும் அளந்துக்குங்க. அப்புறம் இதுலேருந்து இது அளந்துக்கிட் இதுலேருந்து இது அளந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சு வரும். எட்டு இன்ச்சு அங்கே பட்டிக்கு அதே மாதிரி எட்டு இன்ச்சுக்கு வ எடுத்துக்கணும். கீழே படிக்க மடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுடணும். இந்த சைடு மூணு இன்ச்சு, இந்த சைடு மூணு இன்ச்சு. அப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் கேர்வாக வரைஞ்சிக்கிட்டு இது ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு அர்க்கத் போட்டணும், சும்மா சின்ன கட்டிங் அங்கே போட்டுக்கணுமா உங்களுக்கு மறக்காத இருக்கும். அதே மாதிரி இந்த சைடில் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா ஒன்பதரை இன்ச்சுன்ட்டு, இந்த இடத்துல வந்து ஒரு அர்க்கத்து நமக்கு வந்து அந்தந்த ஜா அர்க்கத் போட்ட இடத்துலலாம் ஜாயின் பண்ணணும். கரெக்டாக அந்த அர்க்கத்தும் அந்த கையோட அர்க்கத்தும் ஒன்றா சேர்ந்தாதான் கரெக்டாக வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக அமையும். மாறி மாறி போச்சுன்னா பாடி லூஸ் கொடுத்துரும், கையும் கழுத்தும் கரெக்டாக வந்து அதில் உட்காரணும். இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்த்தாச்சு. இப்போது அதை க கையோட கை எப்படி எடுக்கணும் பாருங்கள். எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணும் போதோ இது பாருங்கள், இது மாதிரி ஜாயின் பண்ணி தான் மடித்து தான் மடிக்கிற பக்கம்தான் கழுத்து வரணும். தெரியுதா? இது மடிக்கிற பக்கம்தான் கழுத்து வரணும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு எந்த பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இது ஓப்பன் இல்லையா, அதனால் எந்த பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ க கைக்கும் அதே மாதிரி மடிக்கிற பக்கம்தான் கை வரையணும். இப்போ நான் அது ஒன்று வரைஞ்சி வச்சிரு வரைஞ்சி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அவங்களுடைய கை அளவு வந்து ஒன்பது, கையளவு நி ஏழு தான் அவங்களுக்கு ஷார்ட் கை. அது கால் இன்ச்சு நம்ம க கட் மடிக்கிறதுக்கு விட்டுருக்கேன். அவங்களுடைய கை சுற்றளவு வந்து ஆறரை.
நீங்கள் வந்து அது ஆஃப் ஆஃபாக தான் எடுக்கணும். ஏன்னா ரெண்டாக மடிச்சிடும் இல்லையா? கை சுற்றளவு நம்ம எடுத்தோமா பதிமூணு இன்ச்சு வரும். இது நம்ம ரெண்டாக ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? அப்போது நமக்கு ஆறரை தான் வரும். அது மாதிரி மேலே இந்த ஏழு இன்ச்சுக்கு கீழே ஒரு கால் இன்ச்சு போயிடும், மேலே ஒரு கால் இன்ச்சு போயிடும். அப்போ அவங்களுக்கு இருக்கிறது இருக்கக்கூடிய அதெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஏழரை வந்துடும். ஏழரையில் ஏழு இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம தைக்கணும். கால் கால் இன்ச்சு போச்சுன்னா எவ்வளோ? ஏழு வந்துடும். ஏழரை இன்ச்சுக்கு வைக்கணும், ஏழுக்கு வர மாதிரி கட் பண்ணிக்கணும். இங்கே வந்து இந்த இங்கே ஏழு எடுக்கிறோன்னா இங்கே நாலு எடுக்கணும், மூணு மைனஸ் பண்ணிக்கணும். அவங்களோட ஆம்ஸுக்கு ஏற்ற மாதிரி. ஆம்ஸு சின்னதாக இருந்துச்சுன்னா ஆம் ஆம்ஸோடைய சுற்றளவு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கீழ் நோக்கி வரணும். கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா மேல் நோக்கி போகணும். அதான் ட்ரிக் இதில். அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் வராது இருக்கிறதுக்கு ஒரு கர்வ் வரைஞ்சிக்கணும். இந்த மாதிரி கர்வ் வரைஞ்சிக்கிட்டா கொஞ்சோன்னு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுக்கணும். இந்த பீஸை கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ எடுத்துட்டா தான் அக்கலாண்டை வந்து துணி நிற்காது. அது போய் கரெக்டாக அக்கலாண்டை துணி ஜா கரெக்டாக அம அமரும். ஜாக்கெட் ஃபிட்டிங் சூப்பராக வரும். இந்த கரெக்டாக இந்த அர்க்காத் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இந்த அர்க்காத்தும் கை பாடியில் ஒரு அர்க்காத் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அது பாருங்கள், அதுவும் ஒன்றா உட்காரணும். உட்காந்தா தான் உங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டிங் வரும். இல்லைன்னா சுருக்கங்கள் பல இது பிரச்சனைகள்லாம் வரும். எல்லாம் நம்ம ஜாயின் பண்ணுறதுல தான் இருக்குது. இங்கே அங்கங்கே இது இங்கே ஒரு அர்க்கத் போட்டுருங்க, அப்புறம் இந்த இடத்துல ஒரு அர்க்கத் போட்டுருங்க. போட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம இதை ரெண்டாக மடித்து தைக்கும் போது இந்த அர்க்கத்தை அர்க்கத்தும் ஒன்றா சேரும். அப்போ இது வரைக்கும் பாயிண்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஒரு ஊசி ஊசி எடுத்து இங்கே ஒரு ஓட்டை, இங்கேருந்து பாயிண்ட் பிடிக்கும் போதும் இங்கே ஒரு ஒன் இன்ச்சுக்கு ஒரு இங்கேக்கு இங்கேக்கும் ஒன் இன்ச் இருக்கணும், இதுக்கும் ஆர்ம்ஸுக்கும் ஒன்றரை இன்ச் இருக்கணும். அங்கங்கே ஒரு பெரிய ஊசி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஊசியில் ஒரு ஓட்டை போட்டுக்குங்க. அப்போ அந்த ஓட்டை வந்து நமக்கு அடையாளமாக ஆகிடும். தெரியுதா? இது லைனிங் கிளாத்து. இந்த லைனிங் கிளாத்து நம்ம மேல் துணியில் வச்சு கட் பண்ண போகிறோம். அப்படியே போட்டு அப்படியே கட் பண்ண வேண்டியது தான். அப்படியே கட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சமமாக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நம்ம தைக்கணும். இப்போ நான் இந்த கட்டிங் மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்தது உங்களுக்கு எப்படின்ட்டு சொல்லித்தரேன். ஓகே.